Hello friends, welcome back to our channel காதல் மன்னன் episode twelve. Episode twelve part டூல என்ன நடக்குன்னு பார்க்கலாமா? பார்ட் டூவோட ஸ்டார்டிங்லேயும் நம்ம யோவையும் சாமையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வழக்கமாக அந்த பாலத்துக்கு மேலே தானே நின்று மீட் பண்ணிப்பாங்க. அங்கே நின்று பேசிட்டு இருக்காங்க. நம்ம சாம் கிட்ட நம்ம யோ சொல்ற, ரொம்ப thanks எனக்கு கொண்டு வந்து வீட்டில் ட்ராப் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோ சொல்ல, நம்ம சாம் இருந்துட்டு இதுக்கு ஏன்டா thanks சொல்றேன், நான் நார்மலாக எப்பயும் பண்ற மாதிரி தானே பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சாம் சொல்றான். அதுக்கு யோ இருந்துட்டு அது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம சாம் இருந்துட்டு அப்பனா என்னடா, நான் என்னோட லவர் வீட்டுக்கு கொண்டு வந்து ட்ராப் பண்ணியிருக்கேன் ஒரு லவரா, இதுல என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் கேட்க, யோ இருந்துட்டு ஆனா இதை ஃப்ரெண்ட்ஸும் பண்ணுவாங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோ கேட்க, நம்ம சாம் இருந்துட்டு நீ சொல்றதும் சரிதான், இதை ஃப்ரெண்ட்ஸும் பண்ணுவாங்க, அப்பனா கப்பலா என்ன பண்ணணும் எனக்கு தெரியாதே சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் வந்து யோ கிட்ட கேட்க, நம்ம யோ வந்து யோசிச்சுட்டு இதை தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோ போய் சாமோட லிப்ஸ்ல சாஃப்டா ஒரு கிஸ் பண்றேன். இதை வந்து நம்ம சாமே எதிர்பார்க்கல. நம்ம யோ பையன் கிஸ் பண்ணிட்டு இதுதான் பண்ணுவாங்க, இப்படிதான் ஒரு பாய் ஃப்ரெண்டோட வீட்டுல ட்ராப் பண்ணும்போது ஒரு பாய் ஃப்ரெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம யோ பையன் சாம் கிட்ட சொல்ல, அப்ப நம்ம சாம் இருந்துட்டு டேய் நம்ம ரெண்டு பேரும் பார்த்த முதல் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நீ என்ன கிண்டல் பண்ணிட்டு தான்டா இருக்க, என்ன கிண்டல் பண்றது என்ன உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் வந்து யோ கிட்ட கேட்க, நம்ம யோ இருந்துட்டு ஆமாண்டா உன்னை இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ரொம்ப லைக் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோ சொல்ல, நம்ம சாம் இருந்துட்டு சரி ஓகே இப்போ நம்ம போறதுக்கு முன்னாடி உன்னை கொண்டு போய் பாய் ஃப்ரெண்டா உன்னோட வீட்டுல ட்ராப் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு உங்ககிட்ட இருந்து இன்னொன்னு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்லிட்டு நம்ம யோவோட லிப்ஸ்ல அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்றாங்க. கிஸ் வந்து கொஞ்சம் டீப்பா அப்படியே செம கியூட்டா அந்த பாலத்துக்கு நடுவுலயே போயிட்டு இருக்கு. அங்க அப்படியே கட் பண்ணா நம்ம பேமையும் பிரிம்மையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருக்காங்க. நம்ம பேம் இருந்துட்டு சொல்ற பிரிம் என்னோட இன்டர்ன்ஷிப் ஒரு வழியா முடிச்சுட்டேன், இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் கேட்க, பிரிம் இருந்துட்டு ம் கேளு, உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட தாராளமா கேட்கலாம் கேளு அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிம் சொல்ல, பேம் இருந்துட்டு அவளோட பாக்ஸ்ல இருந்து ஒரு கார்டு மாதிரி இருக்குடா. அந்த கார்டு வந்து என்னன்னா இவ ஃபர்ஸ்ட் இயர்ல ஜாயின் பண்ணும்போது இந்த சீனியர் கிட்ட எல்லாம் போய் சைன் வாங்க சொன்னாங்க இல்லையா, அந்த கார்டு தான். அந்த கார்டை வந்து எடுத்துட்டு நம்ம பேம் வந்து பிரிம் கிட்ட நீட்டு, இந்த கார்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் அப்போ உங்ககிட்ட சைன் வாங்க வரும்போது நீங்க சைன் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க, இப்போ நீங்க எனக்கு சைன் பண்றீங்களா ப்ளீஸ், என்னோட கியூட்டான சீனியர் எனக்கு சைன் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் வந்து பிரிம் கிட்ட கேட்க, நம்ம பிரிம் இருந்துட்டு கண்டிப்பா இந்த கியூட்டான சீனியர் உனக்கு கண்டிப்பா சைன் பண்ணி தருவேன், எங்க அதை என்கிட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் கிட்ட பிரிம் கேட்க, நம்ம பேமும் அதை பிரிம் கிட்ட கொடுக்குறேன். கொடுத்துட்டு எனக்கு பெருசா ஹார்ட் போட்டு சைன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் கேட்க, நம்ம பிரிமும் இப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ்வளோ சைன் பண்ணிட்டு இருக்கா. நம்ம பேம் வந்து சொல்றேன் எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு தெரியுமா, அப்ப ஏன் நீங்க அந்த மாதிரி சைன் பண்ணாம ஓடுனீங்க, எனக்கு அதை நினைச்சு ரொம்ப கவலையாவும் வருத்தமாவும் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங் ஆயிடுச்சு, ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் சொல்ல, நம்ம பிரிம் இருந்துட்டு சொல்றான் அதை எப்படி உங்ககிட்ட நான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிம் வந்து சொல்ல, அப்ப என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் கேட்க, நம்ம பிரிம் இருந்துட்டு இவ அப்ப என்ன பண்ணாலும் அதே மாதிரி இவளும் ஒரு ஸ்டெப் அவன் முன்னாடி எடுத்து வச்சு இப்ப இவ I love யூங்கிற மாதிரி எல்லா லாங்குவேஜ்லயுமே சொல்ல ஆரம்பிக்கிறா. சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே அர்த்தம் நான் உன்னை லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிம் சொல்ல, நம்ம பேம்க்கு அப்படியே ஹார்ட் பீட்லாம் பயங்கரமா ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. ஹார்ட்ல அப்படியே கையை வச்சுட்டு அட கடவுளே என்னோட ஹார்ட் எவ்வளவு வேகமா துடிக்குது, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் வந்து பிரிம் கிட்ட சொல்ல, நம்ம பிரிம் வந்து அவ பக்கத்துல போய் அவ இடுப்புல கையை வச்சுட்டு அவளை அப்படியே கிஸ் பண்ணலான்ட்டு அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க. இந்த கடவுளுக்கே பொறுக்காம மழை வந்து கெடுத்து விட்டுருது. மழை விழுகவும் நம்ம பேம் இருந்துட்டு பிரிம் மழை வருது வாங்க காருக்குள்ள போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே காருக்குள்ள போயிட்டாங்க. காருக்குள்ள போயிட்டு ஒரு வழியா செட்டில் ஆயிட்டு அந்த பாக்ஸ் இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் மூஞ்ச பாக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஆக்வர்டா இருக்கு, என்ன பண்றேன்ட்டு தெரியாம ஒரு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன நினைச்சாங்கன்ட்டு தெரியல, ரெண்டு பேருமே திரும்பி கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் வந்து கொஞ்சம் டீப்பா போகுது. கிஸ்க்கு அப்புறம் என்ன மேட்டர் தான் அந்த கார்லயே செம சூப்பரா ரெண்டு பேருக்கும் மேட்டர் போயிட்டே இருக்கு. ஒரு வழியா இந்த கப்பலுக்கும் ஹாப்பி எண்டிங் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம சென்னை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்து ஆஃபீஸ்ல இருக்கிற பாத்ரூம்க்கு வந்திருக்கான். அந்த பாத்ரூம்ல வேற யாரோ இருக்கிறனால நம்ம சென் பையன் அப்படி இப்படின்ட்டு சுத்தி சமாளிச்சிட்டு இருக்கான். அந்த ஆள் பாத்ரூம் விட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம சென்னை இருந்துட்டு சொல்றான், பாத்ரூம்ல ஏதாவது பேர்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம சென் கேட்க பக்கத்து பாத்ரூம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஜுலாதேஷ் இந்த குருவி இதெல்லாம் கத்தும் இல்லையா அது மாதிரி கூண்டு கத்தி காமிக்கிறான். இதை கேட்டு நம்ம சென் இருந்துட்டு அவன் பக்கத்துல போக நம்ம ஜுலாதேஷ் வந்து என்ன பண்றான்னா டக்குன்ட்டு அவன் ஐடி கார்டை பிடிச்சி இழுத்து பாத்ரூம்குள்ள போயிடுறாங்க. ரெண்டு பேருமே பாத்ரூம்குள்ள போயிட்டு என்ன பண்ணுவாங்க, கிஸ்ஸும் மேட்டர் தான். அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆயிட்டே இருக்கு. வெளியே யாரோ ஃபோன் பேசிட்டு வர சவுண்ட் கேக்குது. இதை கேட்ட நம்ம ஜுலாதேஷ் இருந்துட்டு டேடி ஒரு நிமிஷம் அமைதியாரு, வெளியே யாரோ வர மாதிரி சவுண்ட் கேக்குது, ஒரு நிமிஷம் அமைதியாரா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜுலாதேஷ் சொல்லிட்டு அந்த வெளியே வரவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜுலாதேஷ் கேட்டுட்டு இருக்கான். அவர் இருந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா ஏதோ சவுண்ட் கேட்டுச்சு, ஆனா இங்க வந்து பார்த்தா ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் பேச இந்த சவுண்ட் வந்து நம்ம ஜுலாதேஷ்க்கு நல்லா கேட்டுட்டு ஐயோ அப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜுலாதேஷ் சொல்ல சென்னை இருந்துட்டு எது அப்பாவை யாரோட அப்பாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சென் கேட்க ஜுலாதேஷ் இருந்துட்டு டே என்னோட அப்பா தாண்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜுலாதேஷ் சொல்ல சென்னை இருந்துட்டு டே உன்னோட அப்பா இங்க என்னடா பண்றாரு, அவர் இங்கேயே ஒர்க் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சென் கேட்க ஜுலாதேஷ் இருந்துட்டு ஆமாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இந்த சவுண்ட் எல்லாமே வெளியவும் கேட்டுறது அப்பாக்கு. அப்பா இருந்துட்டு பாத்ரூம் பக்கத்துல வந்துட்டு உள்ள யாராவது இருக்கீங்களா ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல யாரும் பண்ணாதனால அப்பா இருந்துட்டு டே மவனே நீ தானே இருக்க இருடா உனக்கு கால் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்பா அப்படியே கால் பண்றாரு. ஆனா நம்ம ஜுலாதேஷ் பையன் என்ன பண்றான்னா அப்பா கால் பண்ணுவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனோட மொபைல் எடுத்து சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். இந்த மாதிரி பண்ற சவுண்ட் எல்லாமே வெளியே கேட்கும் இல்லையா, அதனால அப்பா இருந்துட்டு என்ன பண்றாரு, டேய் மவனே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டியா, இருடா என் போனை சுவிச் ஆஃப் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்பா என்ன பண்றாருன்னா அப்படியே கீழே குனிஞ்சு ஒரு மாதிரி குனிஞ்செல்லாம் பாத்துட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது நம்ம சென் பையன் என்ன பண்றான்னா அந்த பாத்ரூம் டாய்லெட் மேல ஏறி நின்னுக்கிறான். அதனால அப்பாவுக்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி தான் கால் இதெல்லாம் தெரியும். அப்பா கீழே குனிஞ்சு பார்த்ததுனால இடுப்பு வேற வலிச்சுக்கிச்சு. அப்பா அப்படியே காமெடி பண்ணிட்டு மெல்ல எந்திரிச்சு நின்னுட்டு டேய் மவனே உள்ள நீ தான் இருக்கன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும், பண்ண வேண்டிய காரியத்தெல்லாம் சீக்கிரமா பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ற, அம்மா உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜுலாதேஷோட அப்பா சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. நம்ம ஜுலாதேஷ் பையன் டேய் இருடா அப்பா போயிட்டாரா என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல டோரை ஓப்பன் பண்ணி அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்கான். அப்பா போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜுலாதேஷ் சொன்னானேவும் நம்ம சென் பையன் அவனை உள்ள எடுத்து மேட்டர் தான், வேற என்ன பண்ணுவாங்க ரெண்டு பேரும். ஆனா அவங்க மேட்டர் பண்றதை நம்மளுக்கு காமிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இதுவோ இவங்களுக்கு ஒரு ஹாப்பி எண்டிங் தான். அப்புறம் ரோட்ல ஒரு கார் வந்து சொய்யின்ட்டு சும்மா செம ஸ்பீட்ல வந்துட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தா நம்ம சன்னும் லின்னும் தான் அந்த கார்ல உட்காந்துருக்காங்க. நம்ம லின் பையன் அந்த ஜுவல்லரி பாக்ஸை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அதை அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருக்கான். இதை பார்த்தா நம்ம சன்னு இருந்துட்டு லின் லின் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. நம்ம லின் பையன் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறான். அப்ப நம்ம சன்னு இருந்துட்டு சொல்றான், நீ ஷோர் தானே மறுபடியும் அந்த இடத்துக்கு போய் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கேட்க லின் இருந்துட்டு I am sure, நான் கண்டிப்பா அந்த இடத்துக்கு போய் ஆகணும், இன்னைக்கு இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல நம்ம சன் இருந்துட்டு சரி ஓகே இந்த டைம் நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூடயே இருக்கேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல லின் இருந்துட்டு ஓகே நான் எதுக்குமே இந்த டைம் பயப்பட மாட்டேன், ஏன்னா நீங்க தான் என் கூட இருக்கீங்களா அதனால நான் எப்பயுமே பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல இதை கேட்டு நம்ம சன்னுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பி ஆயிருது. அவனை பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு கார்ல போயிட்டு இருக்காங்க. அங்க அப்படியே கட் பண்ணா ரெண்டு பேரும் எங்க வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த மவுண்டன் ஹவுஸ்ல ஒரு லெவர் மாதிரி இருந்துச்சுல அங்க போன டைம் வந்தப்புறம் தானே நம்ம லின் வந்து அப்படியே ஒரு மாதிரி மயங்கிட்டு அந்த லிவர் பக்கத்துலயே போனா அந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு வரவும் நம்ம லின் வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகிற மாதிரி இருக்கு. இதை பார்த்த நம்ம சன் இருந்துட்டு நீ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கேட்க லின் இருந்துட்டு ம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் மண்டையை அடிச்சுட்டு ஒரு மாதிரி கவலைப்பட்டுட்டே இருக்கான். இதை பார்த்து நம்ம சன் இருந்துட்டு அவன் கையை பிடிச்சி லின் உனக்காண்டி நான் இங்க எப்பயுமே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நீ சீக்கிரமா வா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல நம்ம லின்னும் ஓகேங்கிற மாதிரி தலையாட்டிட்டு அந்த லிவரை பார்த்து அது பக்கத்துல அப்படியே போய்கிட்டே இருக்கான். நம்ம சன் வந்து இங்க நின்று இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்கான்.
நம்ம லின் வந்து என்ன பண்றான்னா மெல்ல மெல்ல அந்த லிவர் பக்கத்துல போய் கண்ணை மூடி ஒரு மாதிரி ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த மாதிரி ப்ரே பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கையோட கலர் எல்லாமே ஒரு மாதிரி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. அந்த சேஞ்சிங் கலர் வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. அந்த மாதிரி சேஞ்ச் ஆக ஆக என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த லிவர்ல இருந்து ஒரு உருவம், அதாவது பாம்போட, நம்ம லின்னுக்கு அடிக்கடி கனவுல ஒரு பாம்பு வரும் இல்லையா, அந்த பாம்போட உருவம் வந்து அப்படியே வந்து நிக்குது. அந்த உருவம் வேற யாருதும் இல்ல, நம்ம சன் தான். சன் வந்து அப்படியே நம்ம லின் முன்னாடி நிக்கிறான். நின்னுட்டு என்ன சொல்றான்னா, என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல, நம்ம லின் இருந்துட்டு அது அது வந்து நீங்க தானே பாயா சூரியன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்றா. நம்ம வந்து இந்த சன்னை வந்து சூரியன்ட்டு வச்சுக்கலாம். நம்ம சூரியன் கிட்ட நம்ம லின் சொல்ல, நம்ம சூரியனை இருந்துட்டு உன்னோட கண்ணை நான் சின்ன வயசுல எப்படி பார்த்தேனோ அதே மாதிரிதான் இப்பயும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சூரியன் வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல, நம்ம லின் இருந்துட்டு அப்பனா என்னோட கனவுல வர்றது அடிக்கடி நீங்க தானா, என்னை ப்ரொடெக்ட் பண்றதும் நீங்க தானா, என்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி நம்ம சூரியன் கிட்ட நம்ம லின் சொல்ல, நம்ம சூரியனும் இருந்துட்டு சொல்றாரு, இது எல்லாமே என்னோட கர்மாவால தான் உன்னை நான் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா உன்னோட சோல்ஸ்ல பாதி சோல் வந்து அவளோடது, அதனாலதான் நான் உன்னை பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சூரியன் சொல்றான். ஆனா இது வந்து நம்ம லின்னுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அவன் புரியாம அவன் கையில பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி இது வந்து சிராரினோட மிஸ்ஸிங் ஆன ஜுவல்லரி, அதை ரீப்ளேஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, நம்ம சூரியன் இருந்துட்டு என்ன நீ அவளை பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சூரியன் கேட்க, நம்ம நம்ம லின் இருந்துட்டு சொல்றான், ஆமா நான் அவளை பார்த்தேன், அவ வந்து இன்னும் அந்த குகையிலே தான் அடப்பட்டு இருக்கா, அவ வந்து இந்த நெக்லஸை உங்ககிட்ட மறுபடியும் திரும்ப தரணும்னு நினைச்சா, அப்புறம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சா, அவ அப்ப பண்ண தப்பு காண்டி அப்படிங்கிற மாதிரிலாவும் நம்ம லின் வந்து அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி காமிக்க, நம்ம நம்ம சூரியனும் அந்த பாக்ஸ்ல இருந்து அந்த செயின் எடுத்து கையில வச்சுட்டு சிராரின் அப்படின்ட்டு நம்ம சூரியன் சொல்ல, நம்ம சிராரினோட வாய்ஸ் வந்து கேக்குது. அப்ப அந்த சிராரின் வாய்ஸ் வந்து என்ன சொல்லுனா, my love என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சிராரினோட வாய்ஸ் கேட்க, நம்ம சூரியனும் இருந்துட்டு நீயும் என்ன மன்னிச்சிரு, நான் வந்து உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன், உன்னோட லவ் நான் ஹர்ட் பண்ணிட்டேன், அதுக்காண்டி என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சூரியன் சொல்ல, நம்ம சிராரின் இருந்துட்டு பரவாயில்ல, நீங்க எங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் பண்ண தப்புக்காண்டி நீங்க கொடுத்த தண்டனை தான், இதை நான் வந்து ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிராரினோட வாய்ஸ் சொல்ல, நம்ம சூரியனும் இருந்துட்டு நான் இப்போ உன்னை அதுல இருந்து விடுதலை பண்றேன், நீங்க இருந்து நல்லா ஹாப்பியா போ அப்படிங்கிற மாதிரி நம்ம சிராரின் கிட்ட நம்ம சூரியன் சொல்ல, நம்ம சிராரினும் ரொம்ப thanks, நான் மறுபடியும் உங்களை காண்டி பிறந்து வருவேன், அதுலயும் நான் உங்களை லவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிராரின் சொல்லிட்டு அந்த தண்ணியில இருந்து அவளோட ஆன்மா வந்து அப்படியே வானத்தை நோக்கி ஒரு பவர் மாதிரி போயிட்டு இருக்கு. அவ போ போறதையவும் நம்ம சூரியனும் நம்ம லின்னும் நின்னு பாத்துட்டு இருக்காங்க. நம்ம லின்னுக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீலிங்கா அழுக வேற வருது. அழுகையெல்லாம் தொடச்சிட்டு நம்ம சூரியனை பார்த்து நான் மறுபடியும் உங்களை பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம சூரியன் கிட்ட நம்ம லின் கேட்க, நம்ம சூரியன் இருந்துட்டு இல்ல, இதோட நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்றது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் உன்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு வேற ஒருத்தங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சூரியன் சொல்லிட்டு நம்ம சன் அங்க நிக்கிறான் இல்லையா, அந்த பக்கம் பார்க்க நம்ம லின்னும் அங்க பாக்குறான். அப்ப பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சூரியன் வந்து இந்த பக்கம் மறைஞ்சிடுறாரு. நம்ம லின் அங்க சன்னை பாக்குறான் இல்லையா, ஆனா நம்ம சன் வந்து அங்க இல்ல, நம்ம சூரியன் நின்னுட்டு இருக்க இடத்துலதான் நம்ம சன் நிக்கிறான்.
நம்ம சன் வந்து நம்ம லின்னை பார்த்துட்டு லின் கையை பிடிச்சிட்டு லின் ஓகேவா, உனக்கு ஏதாவது அடிபட்டுச்சா அப்படிங்கிற மாதிரிலாவும் நம்ம சன் கேட்க லின் இருந்துட்டு இல்ல ஓகே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல நம்ம சன்னுக்கு வந்து அப்பதான் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. நம்ம சன் இருந்துட்டு இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாவும் அவன் கண்ணத்தை தொட்டு விளையாண்டுட்டு இருக்க நம்ம லின் இருந்துட்டு சரி வாங்க இப்ப வீட்டுக்கு போலாமா குண்டாடி அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல நம்ம சன்னுக்கு வந்து ஹாப்பி ஆயிருது. நம்ம சன்னும் லின்னும் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு அங்க இருந்து அப்படியே மெல்ல நடந்து போறாங்க. அப்புறம் நம்ம லின்னை தான் காமிக்கிறாங்க. நம்ம லின் வந்து அந்த மவுண்டன் ஹவுஸ் பால்கனில நின்று அந்த சன்செட் பார்த்து ரசிச்சிட்டு இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம சன்னும் நம்ம லின் பின்னாடி போய் அவனை ஹக் பண்ணிட்டு அவன் ஷோல்டர் மேலே இவன் ஃபேஸை வச்சு இவனும் அந்த சன்செட்டை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். அப்ப நம்ம லின் இருந்துட்டு பி சன் என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல நம்ம சன் இருந்துட்டு அவன் பக்கத்துல போய் ஏன்னா நானும் சன்செட் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல நம்ம லின் இருந்துட்டு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஸ்கையை பத்தி பீசன் நாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்செட்டை பத்தி நம்ம லின் வந்து ரொம்ப கியூட்டா சொல்றான். அப்படி சொல்ல சொல்ல நம்ம சன் வந்து லின்னையே பார்த்து அப்படியே செம கியூட்டா ரசிச்சுட்டு இருக்கான். அப்படி ரசிக்கவும் நம்ம லின் இருந்துட்டு பீசன் என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. அதாவது என்ன சொல்லியிருப்பானா நம்ம சன் வந்து சன்னா நம்ம லின் வந்து மூணா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி சொல்லுங்க, அழகா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாவும் நம்ம லின் சொல்ல நம்ம சன் இருந்துட்டு அவனை பார்த்து ரசிச்சுட்டு ரொம்ப thanks நீ என்னோட லைஃப்ல வந்ததுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல நம்ம லின்னும் இருந்துட்டு ரொம்ப thanks நீங்களும் என்னோட லைஃப்ல வந்ததுக்கு, நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாவும் நம்ம லின் சொல்ல நம்ம சன் இருந்துட்டு அவனோட பேக்கெட்ல இருந்து ஒரு நெக்லஸ் எடுக்கிறான். இதை வந்து நம்ம லின் பார்த்துட்டு இது என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம சன் இருந்துட்டு சொல்றோம் இந்த நெக்லஸ் வந்து உனக்காண்டி நான் ரெடி பண்ணேன், அந்த ரெட் கலர் ஜெம்ஸ் இருந்துச்சுல நம்ம வீட்டுல பார்த்தோம் இல்லையா, அதை வச்சு உனக்காண்டி நான் ரெடி பண்ணது அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து சொல்ல நம்ம லின் இருந்துட்டு வா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல நம்ம சன் வந்து நம்ம லின்னுக்கு அந்த நெக்லஸ் அப்படியே போட்டு விடுறான். அப்படி போட்டு விடும்போது அந்த நெக்லஸை காமிக்கிறாங்க. அந்த நெக்லஸ் வந்து பாக்குறதுக்கு செம சூப்பரா இருந்துச்சு. நடுவுல ரெட் கலர் கல் வச்சு சுத்தி ஒயிட் கலர் கல் வச்சு பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு. நம்ம லின்னும் அதை போட்டுட்டு வாவ் சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சன் இருந்துட்டு லின் கேட்கறான் சரி ஓகே அந்த பாயா சூரியன் உங்ககிட்ட என்ன சொன்னாரு, நீ அவரை லவ் பண்றியா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க நம்ம லின் இருந்து பி சன் என்ன பேசுறீங்க, அது வந்து என்னோட பாஸ்ட், நான் பாஸ்ட்ல அவங்கள லவ் பண்ணிருக்கலாம் ஆனா அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம லின்னு சன் இருந்துட்டு ஆனா இப்ப என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கேட்க லின் இருந்துட்டு என்ன நீங்க ஜலசாறீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க சன் இருந்துட்டு இல்லையே நாளா ஒண்ணு ஜலசெல்லாம் ஆகலப்பா ஜஸ்ட் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல லின் இருந்துட்டு பி சன் அது வந்து என்னோட பாஸ்ட், இப்ப நான் யாரை லவ் பண்றேன்னா என் முன்னாடி யார் நிக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் நான் லவ் பண்றேன், இப்ப மட்டும் இல்ல இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி ஏன் மில்லியன் மில்லியன் கணக்கான வருஷங்கள் ஆனாலும் சரி நான் அவரை மட்டும் தான் லவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல நம்ம சன்னுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு நானும் அவங்கள மட்டும் தான் லவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல நம்ம லின்னும் சரி ஓகே டீல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே கியூட்டா பேசிட்டு இருக்காங்க, ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சன் இருந்துட்டு சொல்றான் சரி ஓகே கிராஜுவேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி மறுபடியும் நீ வந்து ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணலான்னு இருக்கியா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க நம்ம லின் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி பிகு பண்ணிட்டு யோசிச்சுட்டு உம் அது வந்து உங்களோட ஆஃபர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் உங்களோட கம்பெனில ஒர்க் பண்ணலாமா வேணாமான்ட்டு யோசிக்க முடியும். நான் வேற இப்ப வேர்ல்டு ஈவன் ஜுவல்லரியில வேற வின் பண்ணிட்டேன்னா அதனால சோ நிறைய கம்பெனில இருந்து எனக்கு ஆஃபர்ஸ் நிறைய வரும்னு நினைக்கிறேன், அதனால உங்க ஆஃபர்ஸ் எப்படி இருக்கும்ட்டு நான் அதெல்லாம் பார்த்துட்டு தான்ப்பா உங்களோட கம்பெனில நான் ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்ல நம்ம சன் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு அவன் பக்கத்துல போய் உம் மத்த கம்பெனில என்ன வேணாலும் ஆஃபர் பண்ணிட்டு போகட்டும், ஆனா என் கம்பெனில நான் கொடுக்குற ஆஃபர் மாதிரி வேற யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போய் ஏன்னா நான் கொடுக்குற ஆஃபர் எப்பவுமே அது நானாதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட போய் செம கியூட்டா சொல்ல, அப்புறம் என்ன ரெண்டு பேரும் அந்த மவுண்டன் ஹவுஸ்ல சன்செட் முன்னாடி அப்படியே ரெண்டு பேரும் செம சூப்பரா டீப்பா கிஸ் பண்ணிக்கிறாங்க. இதோட இந்த சன்செட் வைப் வந்து இங்க முடியுது. இருந்தாலும் சின்ன ஒரு என்கரேஜ் மாதிரி இன்னொரு கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்பெஷல் எபிசோடுக்கு வேணும் இல்லையா, அதனால கொடுத்துருக்காங்க. அது என்னன்ட்டு பார்க்கலாமா?
ஒரு வழியா கிராஜுவேஷன் டேவும் வந்துருச்சு. எல்லாருமே மூணு பேரும் சேர்ந்து நின்று குரூப் ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துக்கிறாங்க. லின், பேம், யோ இவங்கெல்லாம் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னும் ஜுலாதேஷும் அவங்க ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. மொபைலை கீழே போட்டு நம்ம லின்னும் சன்னும் அந்த கார்ல மொபைலை போட்டு கீழே தடவுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஜுலாதேஷ் அப்படியே போனை எடுத்து நம்ம சென்னை பார்த்து என்ன அப்படின்னு கேட்க நம்ம சென்னை இருந்துட்டு டே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம சென்னும் ஜுலாதேஷும் அங்கே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமையும் யோவையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் செம கியூட்டா அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சென் தான் ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாமையும் பிரமையும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கியூட்டா அங்கே ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம ஜுலாதேஷ் தான் அங்கே ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருக்கான். இது எல்லாத்தையுமே நம்ம லின் பையன் தள்ளி நின்று செம கியூட்டா பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே அழகான மூமெண்ட், இது எதுவுமே மறக்க முடியாத மூமெண்ட், பார்க்கறதுக்கு செம அழகா இருக்கு. எல்லாருக்குமே அவங்களுக்கான லவ் வந்து கிடைச்சிருக்கு. இந்த இன்டர்ன்ஷிப்ல நாங்க நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம். ஒரு பொருளை எப்படி நுணுக்கமா பண்ணணும்ட்டு எல்லா விஷயங்களும் கத்துக்கிட்டோம். அங்க இருக்கிறவங்க எங்களுக்கு நிறைய அன்பன் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து அங்க நின்றுட்டு அப்படியே அவன் பேக்ரவுண்ட்ல இதெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம லின் பையன் பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்க. கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம சன் வரான். சன் வந்து கையில ஒரு பொக்கேவோட வரான். இதை பார்த்தா நம்ம லின் இருந்துட்டு பீசன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சன்னும் அவன் பக்கத்துல போய் welcome to new jeweller two souls family, இது வந்து நம்ம கம்பெனி சார்பா உனக்கு கொடுக்குற கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம லின் கையில அந்த பொக்கேவை வந்து நம்ம சன் கொடுக்குறான். நம்ம லின்னும் அந்த பொக்கே வாங்கிட்டு thank you mister president, இந்த பொக்கே வந்து பாக்குறதுக்கு அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாவும் நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, நம்ம சன் வந்து இன்னொரு கவர் எடுத்துட்டு இது வந்து குண்டாடி நூல் லின்னுக்கு தர கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர் மாதிரி ஏதோ ஒண்ணு நம்ம சன் வந்து லின் கிட்ட தரான். நம்ம லின்னும் அதை வாங்கிட்டு இது என்னது அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க சன் இருந்துட்டு இதை வந்து நீ ஓப்பன் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல லின்னும் அந்த கவர் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கறான். ஓப்பன் பண்ணி பார்த்து அவனுக்கு வந்து செம ஹாப்பி அண்ட் ஷாக் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். நம்ம சன் இருந்துட்டு
உன்னோட ஒர்க் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒன் வீக் இருக்கு, அதுக்குள்ள நம்ம ரெண்டு பேர் மட்டும் தனியா கப்புலா நீ என் கூட தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க நம்ம லின்னும் அதை கேட்டு செம கியூட்டா சிரிச்சு மிஸ்டர் பிரசிடென்ட் உங்களுக்காண்டினா நான் எப்பயுமே அவைலபிள் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல நம்ம சன்னுக்கும் ஹாப்பி ஆயிருது. நம்ம லின் வந்து சன் பக்கத்துல போய் நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க நம்ம சன் வந்து கியூட்டா சிரிச்சுட்டு நம்ம லின் கையை அப்படியே பிடிச்சிட்டு நம்ம சன் வந்து கண்டிப்பா நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கிட்ட நம்ம சன் சொல்லிட்டு நம்ம லின் கையை பிடிச்சி நம்ம சன் வந்து அங்க இருந்து இழுத்துட்டு ஓடி போயிடுறான். நம்ம லின் இருந்துட்டு பி சன் என்ன பண்றீங்க, அதுக்காண்டி இப்பயே போகணும், நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பாய் கூட சொல்லவே இல்லை, இருங்க நான் பாய் சொல்லிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின்னோட சவுண்டு மட்டும் தான் அங்க கேட்குது. இதோட காதல் மன்னன் எபிசோட் டுவெல் ஃபைனல் எபிசோட் இங்க கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. பை பை ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாரையும் நான் நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன். பாய்.